இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Kuala Lumpur பெரிய மருத்துவமனை திருமுருகன் ஆலய கார்கள் நிறுத்தும் இட பிரச்சினைக்கு தீர்வு காணும்படி சுகாதார அமைச்சரிடம் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் கோரிக்கை. கோலாலம்பூர் பெரிய மருத்துவமனை வளாகத்தில் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் திருமுருகன் ஆலயத்தின் கார்கள் நிறுத்துமிட பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் கேட்டுக் கொண்டுள்ளார். கோலாலம்பூர் பெரிய மருத்துவமனை வளாகத்தில் தேசிய தடயவியல் மருத்துவ ஆய்வுக்கூடம் அமைக்கும் தளத்தை சுகாதார அமைச்சர் டத்தோ ஸ்ரீ ஜுல்கிஃப்லி இன்று காலையில் நேரில் பார்வையிட்டார். அப்போது சுகாதார அமைச்சர் ஜுல்கிஃப்லியிடம் ஆலய அறங்காவலர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் இக்கோரிக்கையை முன்வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன்பின் ஆலய நிர்வாகத்துடன் அமைச்சர் டத்தோ ஸ்ரீ ஜுல்கிஃப்லி பேச்சுவார்த்தையை நடத்தினார். தலைநகரில் மிகவும் பழமை புகழ் வாய்ந்த ஆலயமாக திருமுருகன் ஆலயம் விளங்கி வருகிறது. இவ்வாலயத்திற்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. ஆனால் ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் கார்களை நிறுத்துவதற்கு பெரும் சிக்கலை எதிர்நோக்குகின்றனர். ஆகையால் ஆலயத்தின் கார் நிறுத்துமிடம் அமைப்பதற்கு சுகாதார அமைச்சு நிலம் ஒதுக்க வேண்டும் என்று தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகா தேசிய துணைத் தலைவருமான டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் இக்கோரிக்கையை அமைச்சரிடம் முன்வைத்தார். இச்சந்திப்பில் ஆலய தலைவர் டத்து சுரேஷ்குமார் உட்பட ஆலய நிர்வாகத்தினர் கலந்து கொண்டனர். ஊழல் விவகாரத்தில் மாவட்ட பொறியியலாளர் உட்பட ஏழு நாட்களுக்கு தடுப்பு காவல். மேம்பாட்டு திட்டம் குறித்த அனுமதிகள் உட்பட ரிங்கிட் மலேசியா ஏழு லட்சத்துக்கு மேல் லஞ்சம் பெற்றதாக கூறி மாவட்ட பொறியியலாளர் உட்பட இரண்டு அரசு துறை ஊழியர்களை மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் எம்ஏசிசி ஏழு நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைத்துள்ளது. மாவட்ட பொறியியலாளர் வயது நாற்பத்தி ஒன்பது மற்றும் அதே துறையைச் சேர்ந்த அரசு ஊழியர் வயது நாற்பத்தி ஆறு ஆகியோரை நேற்று முதல் ஜூலை இரண்டாம் திகதி வரை தடுப்பு காவலில் வைக்கும் விண்ணப்பத்திற்காக ஈப்போ உயர் நீதிமன்ற வளாகத்திற்கு அழைத்து வரப்பட்டதை அடுத்து மஜிஸ்ட்ரேட் அத்திஃபா ஹசிமா வாஹாப் இன்று முதல் ஜூலை இரண்டாம் திகதி வரை தடுப்பு காவலில் வைக்க உத்தரவிட்டார். அவர்கள் இருவரும் நேற்று காலை பத்து இருபது மணியளவில் நீதிமன்ற வளாகத்திற்கு அமலாக்க முகமையின் ஆரஞ்சு நிற லாக்அப் உடை அணிந்து கொண்டு பத்து ஐம்பத்தி ரெண்டு மணி அளவில் நீதிமன்ற அறையை விட்டு வெளியேறினர்.
மூன்று லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து எழுநூறு ரிங்கிட் ரொக்கம் ஊழல் செய்ததாக சந்தேகிக்கப்படும் இவர்கள் ஏழு லட்சம் ரிங்கிட்டுக்கும் அதிகமான தொகை மற்றும் சம்பந்தப்பட்ட மாவட்ட பொறியியலாளரிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட நான்கு லட்சம் ரிங்கிட் நிலுவைத் தொகையுடன் அமானா சஹாம் நேஷனல் வங்கி கணக்கு புத்தகம் ஆகியவற்றையும் தடுத்து வைத்துள்ளனர். பேரா எம்ஏசிசி அலுவலகமான மேருராயாவில் நேற்று முன்தினம் இரவு ஏழு நாற்பத்து ஐந்து மணியளவில் சாட்சியமளிக்கும் போது இவ்விருவரும் கைது செய்யப்பட்டனர். இதற்கிடையில் பேரா மாநில எம்ஏசிசி இயக்குநர் ஹம்மத் சவ்ரி முகமதுவை தொடர்பு கொண்ட போது மலேசிய ஊழல் எதிர்ப்பு ஆணையம் சட்டம் ஈராயிரத்து ஒன்பதின் பிரிவு பதினேழு ஏயின் படி வழக்கு தொடர இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டதை அவர் உறுதிப்படுத்தினார். புதிய தேர்தல் ஆணையத்தின் தலைவராக டத்தோ ஸ்ரீ ரம்லான் ஹாரூன் நியமனம். தேர்தல் ஆணையத்தின் இசி புதிய தலைவராக Kementerian Kemajuan Desa dan Wilayah அமைச்சகத்தின் முன்னாள் பொதுச் செயலாளர் டத்தோ ஸ்ரீ ரம்லான் ஹாரூன் இன்று முதல் நியமிக்கப்பட்டார். அரசாங்க தலைமைச் செயலாளர் தான்ஸ்ரீ மொஹட் ஷக்கி அலி இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் மத்திய அரசமைப்பு சட்டத்தின் நூற்று பதினான்கு ஒன்று பிரிவின்படி யங் டிபர்துவான் அகுங் சுல்தான் இப்ராஹிம் இந்த நியமனத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளார். ஈராயிரத்து இருபது முதல் பதவி வகித்து மே ஒன்பதாம் திகதி அன்று ஓய்வு பெற்ற தான்ஸ்ரீ அப்துல் கனி சலேவிற்கு பதிலாக அறுபது வயதான ரம்லான் நியமிக்கப்பட்டார்.
நம் நாட்டில் நன்கு அறிமுகமான எழுத்தாளர், கவிஞர், செய்தியாளர் பங்சார் ஏ அண்ணாமலை அவர்களின் அண்ணாமலை கவிதைகள் எனும் நூல் வெளியீட்டு விழா ஜூலை இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணிக்கு Kuala Lumpur Tan Sri Dato K R Soma மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. மஇகாவின் தேசிய துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான மாண்புமிகு டத்தோஸ்ரீ டாக்டர் எம் சரவணன் அவர்களின் தலைமையில் நடைபெறும் இந்நிகழ்வில் சிறப்பு வருகையாளர்கள் பலரும் கலந்து கொள்கின்றனர். இலக்கிய ஆர்வலர்கள் திரளாக வந்து கலந்து கொள்ளும்படி நூலாசிரியர் பங்சார் அண்ணாமலை உங்களை அன்போடு அழைக்கின்றார்.
காவல்துறையினருடன் நடந்த சண்டையில் இருவர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இன்று அதிகாலை இரண்டு மணி அளவில் பினாங்கு சுங்கை லோகானில் உள்ள ஜலான் பெர்மாடாங் பருவில் காவல்துறையினருடன் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு குற்றவாளிகள் கொல்லப்பட்டனர். பினாங்கு காவல்துறை தலைவர் டத்தோ ஹம்சா அகமதுவை தொடர்பு கொண்டபோது இந்த சம்பவத்தை உறுதி செய்து குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்றி ஏழாவது பிரிவு மற்றும் ஆயுத சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதின் பிரிவு எட்டின் கீழ் விசாரணை நடத்தப்படுவதாக கூறினார்.
முன்னதாக ஜலான் பொக்கோ செனா சந்திப்பில் ஜலான் பெர்மாடாங் பாருவை நோக்கி ஒரு கார் சந்தேகத்திற்கு இடமான முறையில் ஓட்டிச் செல்வதை மாநில காவல் தலைமையகம் மற்றும் செபராங் பிராய் உத்தாரா மாவட்ட காவல்துறை தலைமையகத்தைச் சேர்ந்த குற்றப்புலனாய்வுத்துறை சிஐடி குழு கண்டறிந்தது. அதன்பின் அவர்கள் ஓட்டிச் சென்ற வாகனத்தை நிறுத்துமாறு போலீசார் உத்தரவிட்டனர். ஆனால் சந்தேக நபர் அதற்கு மறுப்பு தெரிவித்ததோடு போலீசாரை நோக்கி பல தடவைகள் துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு முன் வேகமாகச் சென்றார். அதனைத் தொடர்ந்து துப்பாக்கிச் சூட்டுக்கு பதிலளிக்க வேண்டியிருந்தது. இரண்டு உள்ளூர் சந்தேக நபர்கள் இரத்த வெள்ளத்தில் மூழ்கி சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதை அவர்கள் உறுதிப்படுத்தினர். போலி ஆவணங்களை சமர்ப்பித்ததாக டிஎன்பி முன்னாள் ஊழியர் மீது குற்றச்சாட்டு. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு அரசு குத்தகை பெறுவதற்கு போலியான சான்றிதழ் சமர்ப்பித்ததாக டிஎன்பி முன்னாள் ஊழியர் மீது இன்று இப்போ செக்ஷன் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. அப்துல் அடி அகமது வயது முப்பத்தி ஏழு என்பவர் தனக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை மறுத்து விசாரணை கோரினார். மலேசிய லஞ்ச ஒழிப்புத்துறை ஆணையத்தின் சட்ட விதி பதினெட்டு பிரிவின் கீழ் இவர் குற்றச்சாட்டை எதிர்நோக்கியிருக்கின்றார். பத்தாயிரம் வெள்ளி ஜாமீனில் இவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். வழக்கு விசாரணை வரும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குகிறது. கணவரால் மனைவி தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீஸ் விசாரணை. இங்குள்ள ஹோட்டல் ஒன்றில் கணவர் மனைவியை தாக்கியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணை அறிக்கையை திறந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவரிடம் இருந்து தாங்கள் புகாரை பெற்றுள்ளதாகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு குடும்ப வன்முறை சட்டத்தின் முன்னூற்றி இருபத்தி மூன்று பதினெட்டு ஏ பிரிவின் கீழ் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் போர்டிக்சன் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் ஐடிஷா முகமது கூறினார். ஹோட்டல் ஒன்றில் ஆடவர் ஒருவர் பெண்மணியை தாக்கும் முப்பத்தி ஒன்று வினாடி காணொலி ஃபேஸ்புக் பக்கத்தில் பகிரப்பட்டு வருவதாகவும் இதில் சம்பந்தப்பட்ட இருவரும் கணவன் மனைவி என்றும் அவர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்தார். முப்பத்தி ஏழு வயது மனைவி மற்றும் முப்பத்தி எட்டு வயது கணவர் சம்பந்தப்பட்ட இந்த கைகலப்பு கடந்த மே மாதம் இருபத்தி நான்காம் திகதி நிகழ்ந்தது விசாரணையில் தெரியவந்தது. கணவரின் நம்பிக்கை துரோகம் இந்த பிரச்சினைக்கு காரணம் என நம்பப்படுகின்றது என்றார் அவர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.